சார் சார், ப்ளவுஸ் தைக்க வந்தேன்.
என்னம்மா அதிசயமா இருக்கு, சார்னு கூப்பிடுற. இந்த 70 பாயிண்ட் கொண்டு வந்து நீ தானே பேக்க மாட்டிட்டு வந்தா மறந்துடுவாங்களா?
ஆமாம், இன்னும் ஞாபகம் வச்சுருக்கீங்களா? சரி, பேக்கு தானே, இங்கே வச்சிடுறேன்.
உன்னையெல்லாம் மறக்க முடியுமாம்மா? யாருமே உன்னை மறக்க மாட்டாங்க. சொல்லு,
ப்ளவுஸ் மாடல் தைப்பீங்களா?
தச்சிருவோம். என்ன மாடல் தைக்கணும்?
பூ மாடல் ஏதாவது ஒரு மாடல் தைக்கணும்.
என்ன பூ மாடல் வேணும்?
ரோஸு, தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, எல்லா மாடலும் தைப்பீங்களா?
உனக்கு என்ன மாடல் வேணுமோ சொல்லு, தச்சிருவோம்.
எனக்கு பூ மாடலே நிறைய வேணும். இல்லாட்டினா கத்தாழை தைப்பீங்களா?
பூ மாதிரி மாடல் தைக்கிட்டா பூ மாதிரி.
பூ மாரியா? அது என்ன பூ மாரி?
ஆ, அப்புறம் என்ன, உனக்கு என்ன மாடல் வேணுமோ கேளுமா, தச்சிருவோம்.
நான் அதெல்லாம் கேள்விப்பட்டதில்லையே. கத்தாழை மாடல் தைப்பீங்களா?
கத்தாலையா?
ஆ, தைப்பீங்களா?
தச்சிருவோம், தச்சிருவோம். நீ என்ன மாடல் கேட்குறியோ என்ன மாடல் தச்சிருவேன்.
அந்த தச்சது ஏதாவது காமிங்களே, அப்போதான் நம்புவேன்.
இப்போ நீ பார்க்கணுமா?
ம், கண்ணை மூடவா?
கண்ணை மூடு, நான் பார்க்க சொல்கிறேன், காமிக்கிறேன்.
சரி,
ராணி, ராணி, ஒடியா ஒடியா, கத்தாழை மாடலை பார்க்கணுமா?
கண்ணை திறக்கவா? திறக்க வாங்கினே,
இரமா, திறமை ரொம்ப அவசரமா இருக்கு. அவன் ஆர்வ கோளாறுக்கு அளவு இல்லாமல் போச்சு.
திறக்கவா?
ராணி, கத்தாழை மாடல் ப்ளவுஸ் பார்க்கணுமா?
ஐ, சூப்பரா இருக்கு. எங்க திரும்புங்க பாப்போம். செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம், அப்புறம் இதே தச்சிடலாமே.
இப்படியே தைச்சிருவா?
ஆ, எப்படி தச்சீங்கன்னு சொல்றீங்களா?
இதான் கத்தாழை. கத்தாழை முளைச்சிருக்கா பின்னாடி.
ஆ, சூப்பரா இருக்கு. என்ன கொஞ்சம் கருப்பா இருக்கு கத்தால.
நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
சூப்பரா இருக்கு.
சரி, இது மாதிரி தைச்சிருவோமா?
ஆ
சரி, இது மாதிரி இதே ப்ளவுஸு எப்படி தைக்க போறேங்கிறத இன்னைக்கு அவங்களுக்கு கிளாஸ் எடுக்க போறேன்.
ஆ ஆ
ரைட்டா? நீங்களும் அதை பாருங்க. இன்னைக்கு வகுப்புல இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ், அதாவது கத்தாழை மாடல்ல ஒரு ப்ளவுஸ் தைக்க போறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி டபுள் கலர்ல போட்டு தைச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். யார் வேணாலும் தைக்கலாம். மெட்டீரியல் மட்டும் கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா இது புதுசாக தைச்சி பழகுறவங்களுக்காண்டி நான் சொல்லிக் கொடுக்குறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தைச்சி பழகிட்டிங்கன்னா அப்புறமாட்டி போக போக துணி வேஸ்ட் ஆகாமல் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேயா? இன்னைக்கு இந்த ப்ளவுஸ் எப்படி தைக்கலாங்கிறத அவங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறேன். நீங்களும் பாருங்கள்.
ஆ, பார்க்கலாம்.
ஓகேயா?
ம்,
என்னோட அன்பு சகோதரிகள் எல்லாருமே கிளாஸுக்கு தயாராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வகுப்பில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், அதாவது மனசு சோர்வடைஞ்சு நம்மளால் எதுவுமே வாழ்க்கையில் சாதிக்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு ஒரு நாள் ஃபீல் பண்ணாதீங்க. நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சி ஆள் மனசுக்குள்ள ஒரு விதையை விதைச்சோம்னா மட்டும்தான் நம்மளால் சாதிக்க முடியும். வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியலன்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் நான் தோக்கவே இல்லை அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. என்ன நான் சொல்றது சரிதானே?
கரெக்டு.
சரிதானே?
ம், சூப்பரா இருக்கு.
சிங் சாங். சரியா?
உண்மையான.
கரெக்ட். அப்படி சொல்லுங்க, அடிச்சு சொல்ல வேணாமா? அதாவது அப்படி அடிச்சு இல்லை, அதாவது ஒரு உற்சாகத்தோட சொல்லணும். அப்பதான் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். ஒரு ஒரு உற்சாகமாக இருக்கும் அவங்களுக்கும். ரைட்டா? இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஈஸியாக ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு மனசை பக்குவப்படுத்திக்கோங்க. எதாக இருந்தாலும் ஒரு சந்தோஷத்தோட ஒரு தொழிலை ஒரு சந்தோஷமாக எடுத்து நம்ம பண்ணோம்னா அது நம்ம நினச்சதை விட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முன்னேற்றத்துக்கு அதுவும் ஒரு நல்ல சிறந்த வழி.
ம்.
புரிஞ்சிருச்சா? இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? போகலாமா?
போலாம்.
போகலாமா? வாங்க போகலாம். இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடல், இது வரைக்கும் போடாத ஒரு மாடல், ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு லைனிங்கில் மார்க் பண்ணி கட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து டபுள் கலர் எடுத்துக்கோங்க. நான் வந்து பிளாக் இந்த சில்வர் எடுத்துருக்கிறேன். அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலர் ஏதாவது எடுத்து டபுள் கலரில் சேர்த்து தச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சாரீ எடுத்துக்கோங்க. சரியா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு லைனிங்கில் மார்க் பண்ணிக்கலாம். வழக்கம் போல் ஃபஸ்ட்டு லெவல் பண்ணிக்கிறோமா? ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சு விட்டு நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லையா, இடுப்பில் அந்த ஃபோல்டிங் பண்ணுறதுக்கு. இப்போ ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு. 14 இன்ச்சுங்கிறது வந்து ரெடி அளவு. ப்ளஸ் தையலுக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுருக்கேன். அந்த ஷோல்டர் அட்டாச் பண்ணுவோம்ல, அதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுருக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஒரு 3 இன்ச்சு கழுத்தோட அகலம் வைப்போம். பேக்கில் 3 இன்ச்சு கழுத்தோட அகலம் வைப்போம். இறக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பப்படி உங்களுக்கு எவ்வளோ இறக்கம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 9 இன்ச்சு வைக்கிறேன். ரைட்டா? இது வந்து we neck தான் போட போகிறோம். ரைட்டா? We neck சொன்னீங்கன்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த வி நெக்கை நான் ஃபஸ்ட்டு சும்மா லைட்டாக மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் டிராயிங் பண்ணும்போது அதோட ஷேப் வந்து வேறு மாதிரி இருக்கணும். இப்போ ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு, 2.5 மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஆம்கோல் மார்க் பண்ணுறதுக்கு வழக்கம் போல் அந்த ரெடி அளவுலேருந்து 13 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ பாடி மெஷர்மெண்ட்டை கால்குலேஷன் பண்ணிடுவோம். பாடி மெஷர்மெண்ட் வந்து 35. 35இல் பாதி எவ்வளோ? 17.5. 17.5ல் 2 இன்ச்சு கூட்டிக்கிடுவோம். 18.5, 19.5. சரியா? அந்த 19.5ல் பாதி எவ்வளோன்னு பாருங்கள், 9.75. அந்த 9.75 இங்கே வச்சோம்னா இதான் பாடி மெஷர்மெண்ட்டு. சரியா? இதான் கரெக்டான மெஷர்மெண்ட்டு. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்களுக்கு 8 இன்ச்சு வைப்போம் இல்லையா, அந்த 8 இன்ச்சு அப்படியே நான் மார்க் பண்ணுறேன். இது வந்து ஆம்கோலுக்கு உண்டான அளவு மார்க் பண்ணியிருக்கிறேன். சைடு ரெடி அளவு இதுலேயும் மார்க் பண்ணி முடிச்சிருவோம். ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு. இப்போ அந்த ஆம்கோல் நான் மார்க் பண்ணுறேன்.
இதுலேருந்து 1.25 இன்ச்சு எடுப்போம் இல்லையா, இது வழக்கம் போல் எடுக்கிறத எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ஆம்கோல் ஸ்கேல் வச்சுட்டு இந்த 3 மார்க்கும், இந்த மார்க்கு இந்த மார்க்கு சென்டரில் உள்ள மார்க்கு 3 மேட்ச் ஆகிற மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு இப்படி வரைஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். ஓகேவா? இப்போ பேக் பீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதை நான் வெட்டுறேன். இது பேக் பீஸ் எடுத்துருக்கிறேன். We neck தான் வைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு பீஸ் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு பேக் எடுத்துருக்கிறேன். நம்ம மாடல் உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சிட்டு அப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். லைனிங் வந்து ஒரு 1.5 மீட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் எடுக்க போகிறேன். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஓப்பன் தான். ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன். எக்ஸ்ட்ரா வச்சுட்டு அப்படியே இதை காப்பி பண்ணி மார்க் பண்ணுறோம். இது வழக்கம் போல் பேக்கோட ஃப்ரண்ட்டு சைடில் ஒரு 1/2 இன்ச்சு, அது எப்பயும் வைப்போம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. ஷோல்டர் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஆம்கோலும் அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ரைட். இந்த நெக்கு நம்ம இருக்கு இல்லையா, அந்த நெக்கில் அதே அளவு மார்க் பண்ணிக்கிட்டு இறக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம 6 இன்ச்சு வைப்போம் இல்லையா, இதில் வந்து கூட ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ நார்மலாக வைப்பீங்களோ அதோட ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்துக்கோங்க. ரைட். அப்போது இதை வந்து அப்படியே வி ஷேப்பில் மார்க் பண்ணிக்கோங்க. வி ஷேப்பில் மார்க் பண்ணியிருக்கிறேன். ரைட்டா? இது நம்ம மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு விட்டோம்ல, அதை கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணியிருக்கிறேன். நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. பேக் வச்சு அப்படியே ஃப்ரண்ட் எடுக்கிறேன். எடுத்துட்டு அந்த பிரின்சஸ் கட்டிங் போடுறோம் இல்லையா, அதையும் உங்களுக்கு கையோட சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சென்டரில் அந்த பிரின்சஸ் வந்து ஷோல்டர்லேருந்து எடுக்க போகிறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதிலிருந்து 4.5 இன்ச்சு நல்லா பார்த்துக்கோங்க, 4.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ரைட்டா? மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து கரெக்டாக 9 இன்ச்சு, இது வந்து சென்ட்ரு கிராஸோட சென்ட்ரு டாட்டு. அப்போ சைட்லேருந்து பார்க்கும்போது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3.5 தான் இருக்கணும். 3.5 ப்ளஸ் தையல் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. அப்போ இதை கனெக்ட் பண்ணி கீழே ஒரு கோடு ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணியிருக்கேன். கீழே ஒரு கோடு ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணியிருக்கேன். மேலே இந்த மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அதை அப்படியே இதோட இணைச்சிருங்க. லைட்டாக கிராஸ் வரும். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த பிரின்சஸ் கட்டிங் வந்து போடுறதுக்கு கீழே டாட் பிடிப்போம் இல்லையா, இந்த டாட்டுக்கு இந்த சைடில் 1.5 இன்ச்சு, சைடில் 1.5 இன்ச்சு, இந்த ஊக்குப்பட்டி பக்கம் எவ்வளோ வைக்கிறோன்னா 1 இன்ச்சு வைக்கணும். வச்சுட்டு கம்பல்சரி இது 1 இன்ச்சு ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். மேலே ஸ்ட்ரைட் பண்ணோம்னா தான் அந்த பட்டி, இடுப்பில் உள்ள பட்டி வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும். இல்லைன்னா சுருக்கம் வரும். இதில் சென்டர் டாட் வச்சுருந்தோம் இல்லையா மார்க்கு, அதில் இது ரெண்டையும் இணைச்சி விட்ருங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு, 1 இன்ச்சு, அந்த பாடியோட கிராஸோட அளவு எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக வச்சுக்கோங்க. நான் இதில் 3/4 இன்ச்சு வரைக்கும் வச்சுருக்கேன். அந்த 3/4 இன்ச்சிலேருந்து இதை அப்படி கிராஸில் எடுத்துடணும். இதோட சேர்ந்து இணைச்ச மாதிரி இருக்கணும். அப்போ அந்த கட்டிங் வரும், இந்த ப்ரா கட்டிங் அழகாக அப்படி வளைச்சி வரணும். மார்க் பண்ணும்போது இந்த பாயிண்ட் தெரியலாம், ஆனால் வெட்டும் போது அழகாக அந்த ஷேப் வரணும். ரைட்டா? இப்போ என்ன பண்ணுறோம்னா இதில் ஒரு ஹாஃப் இன்ச்சு கழிவு போகுது இல்லையா, அதே ஹாஃப் இன்ச்சு இங்கே எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். எவ்வளோ கட்டிங் பண்ணுறோமோ அந்தளவுக்கு இதில் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஆம்கோல் மார்க் பண்ணுறோம் இல்லையா, இது வந்து பேக் பீஸ் கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணியிருக்கோம். பேக் பீஸ் கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா இதோட சேர்த்து இதை கிராஸ் பண்ணிக்கிறேன். அப்போது இதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் குடஞ்சு எடுக்காமலே இது கரெக்டாக இதில் மேட்ச் ஆகிடும். ரைட்டா? மார்க் ரெடியளவு சேர்த்து பண்ணிட்டேன், தையலோடு சேர்த்து எடுத்துக்கோங்க. ரைட். இப்போ இதை அப்படியே நம்ம கட்டிங் பண்ணிடலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸை நம்ம ரெண்டு பாகமாக வெட்டி எடுக்கணும். எடுக்கும்போது அழகாக அந்த ஷேப் மட்டும் மறக்காமல் பார்த்து வெட்டிக்கோங்க. இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வரும்போது அழகாக அப்படி வளைச்சி இப்படி கொண்டு போய் இங்கே போகும்போது அப்படி அழகாக அப்படி வளைச்சி இப்படி கொண்டு போயிடணும். இந்த பாயிண்ட் வராத அளவுக்கு பார்த்துக்கணும். இங்கேயும் அதே மாதிரி தான்.
என் மேலேயும் அந்த கிராஸ் எடுத்து விட்டுருவோம். இந்த ரெண்டு பீஸையும் நம்ம எடுத்து விட்டுட்டோம்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த ரெண்டையும் ஒன்றா இணைக்கும் போது சென்டரில் அந்த கப்பு வந்து அழகாக மேலே ஏறி வரும். ஷேப் கரெக்டாக உட்காரும். ரைட்டா? இவ்வளோ தான். இதுலேருந்து ஷேப் மட்டும் மறக்காமல் அழகாக எடுத்துக்கோங்க. ரைட். இப்போது இது ஒரு கலர், இது ஒரு கலர் மாற்றி எடுத்துக்கலாம். எடுத்துட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இது வந்து 35 இன்ச்சு தான் கனெக்ட் பண்ணி கட்டிங் பண்ணியிருக்கோம். 34 வரைக்கும் இதில் சைடில் வந்து கிளாத்து தேவைப்படாது, எல்லாருக்கும் மேட்ச் ஆகிக்கிறோம். ஆனால் 34 36 தாண்டும் போது 36 சைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கப் ஷேப்புக்கு வந்து அவங்களுக்கு துணி பத்தாது. அதனால் ஒரு பேப்பர் கட்டிங் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு பக்கம் சேர்த்துட்டு அப்புறம் ஒரிஜினல் பீஸ் வெட்டுங்க. இது வந்து 36 சைஸில் இருந்து அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது 35ங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும். சப்போஸ் அந்த சைஸு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கப் ஷேப் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கம்பல்சரி இதில் கிளாத் விட்டுட்டு சேர்த்திங்கன்னா தான் இதில் துணி வந்து அதிகமாக கிடைக்கும். இந்த கப் ஷேப்புக்கு அதிகமாக துணி கிடைக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஃப்ளாட் ஆகிடும். அதை பார்த்துக்கோங்க. இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் எடுத்துட்டோம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் இல்லாமல் தைக்கலான்ற மாதிரி தான் ஐடியா இருக்குது. ஸ்லீவ் இல்லாமல் தைக்கலாம்னு நினச்சிருக்கேன். இல்லைன்னா குட்டியான ஸ்லீவ் வச்சுக்கலாம், இல்லைன்னா நெட்டு எடுத்துகிட்டு நெட்டில் கூட தைச்சிக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா பேக்கோட மாடல் உங்களுக்கு வரைஞ்சி காட்டணும்ல, அதையும் கையோட முடிச்சிருவோமா? நல்லா பார்த்துக்கோங்க. நான் போடுற மாடலை நம்ம டிராயிங் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் தைக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு கழுத்தோட அகலம் எவ்வளோ வச்சுருக்கோம்? இங்கே 2.5. அதே மாதிரி இங்கேயும் 2.5 மார்க் பண்ணிக்கிறோம். இது உங்களுக்கு கோடு போட்டுட்டுன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும்ல. அப்போது நம்ம 9 இன்ச்சு கழுத்தோட இறக்கம் இங்கே வச்சுருக்கேன். ரைட்டா? இந்த 9 இன்ச்சில் சும்மா லைட்டாக தான் நான் மார்க் பண்ணுறேன். வி தான் போட்டிருக்கேன். ஆனால் இது அழகாக ஷேப் எடுத்துகிட்டு வரணும். நம்ம கத்தாழை ஷேப்பில் அழகாக ஷேப் கொண்டுட்டு வரணும். அப்போ என்ன பண்ணுறோன்னா இதை நல்லா பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அந்த ஷேப் எப்படி கொண்டு வரணுன்ட்டு. அழகாக நான் கொண்டுட்டு வரேன். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் இப்படி பண்ணிக்கோங்க. இப்போ நான் அழுத்தி போடுறேன் பாருங்கள். அழகாக அந்த நெளிவு சுழிவு இருந்துச்சுன்னா தான் இது ஒரு பக்கம் அந்த வளைவு கொடுத்துருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பக்கம் இப்படி கொடுத்துருக்குறேன். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. இதில் வேறு வேறு கலர் மாற்றி மாற்றி கொடுத்தோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். இதில் சிங்கிளாகவும் கொடுத்துக்கலாம், இல்லை டபுளாகவும் கொடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் இன்னொரு இது வைக்கனாலும் சேர்த்து வச்சுக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மாதிரி போடுறதுக்கு நம்மளுக்கு கிளாத் வந்து தனித்தனியாக எடுத்துக்கணும். தனித்தனியாக எடுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். இது டபுளாக வேணுமா சிங்கிளாக வேணுமான்னு பார்த்துக்கோங்க. சிங்கிள் வேணுன்னா அழகாக ஒன்றே ஒன்று மட்டும் கொடுத்துக்கலாம். டபுளாக வேணுன்னா டபுளாக கொடுத்துக்கலாம். இப்போ இது வேறு இது வேறு தனித்தனியாக எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரிஜினல் பீஸ் எடுத்துக்கிறோம். ஒரிஜினல் பீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பேக் பீஸ் இருக்கா, பேக்லேயே நான் ரெண்டு கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பேக் எடுத்து வச்சுருக்கேன். துணி கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் நல்லா வரும். அப்புறம் நீங்கள் தச்சு பழகுனதுக்கப்புறம் கரெக்டான அளவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு கலரும் பேக்கில் யூஸ் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட்டுக்கு அதே மாதிரி தான் டபுள் கலரை யூஸ் பண்ண போகிறேன். இந்த இருக்கு இல்லையா, இது ஒரு கலர் சில்வரில் வச்சுட்டு ஃப்ரண்ட்டை வந்து பிளாக்ல போடலான்னு இருக்கேன். ரைட்டா? இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தைக்க போகலாம். இன்னைக்கு பதிவில் இந்த மாடல் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதே மெத்தடில் நீங்களும் கட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் இந்த ப்ளவுஸை எப்படி தைக்கலாங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, பாய்.